கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கிருபையுள்ள தேவன் உங்களை எந்த காரியத்திலும் கைவிட மாட்டார். அதான் உண்மை. பாருங்க, நெகேமியா எழுதுற புஸ்தகம் 9வது அதிகாரம் 17வது வசனம் பாருங்க. அல்லாமலும் செவி கொடுக்க மனதில்லாமல் அவரிடத்திலே நீர் செய்த உம்முடைய அற்புதங்களை நினையாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி தங்கள் அடிமைத்தனத்துக்கு திரும்பும்படிக்கு அவர்கள் கலகம் பண்ணி ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆகிலும் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமுள்ளவரும் மன உருக்கமுள்ளவரும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய நீர் அவர்களை கைவிடவில்லை. இதுவரை நம்ம என்ன சில காரியங்களை கர்த்தர் செய்ததை நம்ம மறந்து நம்ம சுயத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கலாம். கர்த்தருக்கு விரோதமான கர்த்தர் விரும்பாத காரியத்தை கூட செய்திருக்கலாம். ஆனா அன்னைக்கு நெகேமியா சொல்லுகிறார், மன்னிக்கிற கர்த்தர் பாருங்க, மன உருக்கமுள்ள கர்த்தர், நீடிய சாந்தமுள்ள கர்த்தர் உங்களுடைய எல்லா தவறுகளையும் மன்னித்தார், உங்க அக்கிரமத்தை மன்னிச்சிட்டார், உங்க பாவத்தை நினையாம அவர் நினைக்கல, உங்களை கைவிடல. அதனால இங்க பாருங்க, வனாந்தரத்துல காடையை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார், செங்கடலை பிளக்க பண்ணி அடிமைத்தனத்துல இருந்த உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை. கடன் பட்டிருப்பீங்க, பல பிரச்சனைகள்ல அக்ரிமெண்ட் கூட கையெழுத்து போட்டிருப்பீங்க, நீங்க தெரியாம கையெழுத்து போட்டு மாட்டியிருப்பீங்க. சில பார்த்தீங்கன்னா லோன்ல அப்படி இருக்கும். நான் சொல்லேன், எல்லாத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார் என்று. என்ன பிரச்சனை இருந்தாலும் விடுவிக்கிறார். அலுவலகத்தில் உள்ள ப்ராப்ளத்திலிருந்து விடுவிக்கிறார். அதான் ஏசாயால சொல்லியிருப்பாரு, உன் வலதுகரத்தை பிடித்து உனக்கு துணை செய்கிற கர்த்தர், உனக்கு உதவி செய்கிற கர்த்தர். கோரேசுடைய வலதுகரத்தை பிடித்து தானே சொன்னார். அவன் பாருங்க, வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாளை முறித்து பெரிய ஜெயத்தை கொடுத்து பொக்கிஷத்தோடு கடந்து வர செய்தாரு. இந்த தேவன் ஒன்று உங்களுக்கு ஜீவிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். அதுபோல இதே 25வது வசனத்துல சொல்லியிருப்பார், அரணான பட்டணங்களை கட்டுவீங்க, சகல உடைமைகளுக்கு கூடிய வீட்டை தருவேன், எல்லா துறவுகளை கொடுப்பேன், நீங்க சுதந்திரித்து திருப்தி ஆகி கொழுத்து உடைய மகா பெரிய தயவுனாலே செல்வமாய் வாழ்ந்தார்கள். நானும் உங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அவருடைய பெரிய தயவினால் செல்வமாய் வாழ, கஷ்டமின்றி வாழ, கடனின்றி வாழ, மகிழ்ச்சியோடு வாழ உங்களுக்கு கிருபை கொடுப்பார். எங்களெல்லாம் தகப்பனே, நல்ல நாள் நீ சொல்லிட்டீங்க. ஆண்டவர் அந்த கிருபை உள்ள தேவன் எங்களை கைவிடாதபடி செல்வமாய் வாழ ஆண்டவரே நான் உனக்கு கிருபை செய்வேன்னு சொல்லி இருக்கிறீங்க. நாங்களும் அப்படி வாழ்த்தி இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.